கற்பு, ஏழ்மை, கீழ்ப்படிதல் என்னும் மூன்று துறவற வார்த்தைப்பாடுகளை ஏற்று வாழும் ஆண்பெண் துறவியர் உலகிற்கு ஒளியை கொண்டு வருபவர்களாக இருக்கின்றார்கள். என் கடவுளே, உமது திருவுளத்தை நிறைவேற்ற இதோ வருகிறேன் என்ற இறைவார்த்தை இயேசுவை இறைத்தந்தையின் திருவுளத்திற்கு முழுமையாக கீழ்ப்படிந்தவராக வெளிப்படுத்துகின்றது. மணமகனின் முன் செல்லும் மணப்பெண்களாக, அவரது ஒளியால் சூழப்பட்டவர்களாக துறவரத்தார் தங்களை புனிதப்படுத்தி இருக்கின்றார்கள். உலகத்தின் தொடக்கத்திற்கு நம்மை கொண்டு செல்லும் இறைத்தந்தையின் ஒளிரும் திட்டத்திற்கு தங்களை அர்ப்பணம் செய்துள்ள துறவியர் காலத்தின் முடிவில் அதன் முழு நிறைவை காண்பர். பலவீனமான மனுக்குலத்தில் இருந்து அழைக்கப்பட்ட நபர்கள் வழியாகவும் கடவுள் செய்யும் அற்புதங்கள் வழியாகவும் அது புலப்படுகிறது. முதலாவதாக ஏழ்மை என்னும் ஒளி. கடவுளின் வாழ்க்கையில் வேரூன்றியுள்ள ஏழ்மையானது இறைத்தந்தை, மகன் மற்றும் தூய ஆவியின் நிலையான முழுமையான கொடை. இதனை தங்களது வாழ்வில் முழு மன சுதந்திரத்துடனும் தளரா மனத்துடனும் தாராள உள்ளத்துடனும் கடைப்பிடிக்கும் துறவியர் கடவுளின் ஆசிரை பெற்றுத் தருபவர்களாக மாறுகின்றனர். கடவுள் தனது அன்பின் வழியாக நன்மையினை வெளிப்படுத்துகின்றார். நிதானம், தாராள மனப்பான்மை, பகிர்வு, ஒற்றுமை ஆகியவற்றினால் அவர்களை அரவணைக்கின்றார். ஏனெனில் துறவியர் கிறிஸ்துவுக்குரியவர்கள், கிறிஸ்து கடவுளுக்குரியவர். இரண்டாவதாக கற்பு என்னும் ஒளி. தம திருத்துவத்தில் உருவாகும் இந்த கற்பு என்னும் ஒளியானது மூன்று இறை மனிதர்களை பிணைக்கும் எல்லையற்ற அன்பின் பிரதிபலிப்பை வெளிப்படுத்துகின்றது. கடவுளின் முழுமையான முதன்மையை மனிதனுக்கு மீண்டும் உறுதிப்படுத்தி அதை மற்ற எல்லா அன்பின் அடிப்படையாகவும் மாதிரிகையாகவும் சுட்டி காட்டுகின்றது. மனித உறவுகளில் உள்ள தெளிவுக்கான வளர்ந்து வரும் தேவை மற்றும் தனிநபர்களுக்கும் சமூகங்களுக்கும் இடையிலான பிணைப்புகளை மனித மயமாக்குவதை எதிர்கொள்ள கற்பு வாழ்வு நமக்கு வழிகாட்டுகிறது.
21ஆம் நூற்றாண்டின் தனிமைப்படுத்தப்படல் எனும் தீமையிலிருந்து குணமடைய ஒரு வழி. எனது விருப்பம் என்ற நிலையானது ஒரு பலனளிக்கும் சந்திப்பின் மகிழ்ச்சியை விட நமது சொந்த தேவைகளின் திருப்தியை மற்றவரில் தேட நம்மை தள்ளுகிறது. உறவுகளில் மேலோட்டமான தன்மை, நிலையற்ற தன்மை, சுயநலம், இன்பம், முதிர்ச்சியின்மை, உறுதியற்ற பொறுப்பற்ற தன்மை போன்ற மனப்பான்மைகளை உருவாக்குகின்றது. கற்பு வாழ்வு அன்பின் அழகை காட்டுகிறது. அத்தகைய வாழ்க்கை வாழ்பவர்கள் இறை அன்பின் பிரதிபலிப்புகளாக இருக்கின்றனர். துறவற வாழ்வின் ஆரம்பம் மற்றும் தொடர் உருவாக்கத்தில் ஆன்மீக மற்றும் உணர்வு பூர்வமான வளர்ச்சியை கவனித்துக் கொள்வது முக்கியம். மூன்றாவதாக கீழ்ப்படிதல் என்னும் ஒளி. இறைத்தந்தை மற்றும் இயேசுவிற்கு இடையில் இருந்த கீழ்ப்படிதல் என்னும் ஒளியானது அடிமைத்தனமற்றதாக, விடுதலை அழகு கொண்டதாக, பொறுப்புணர்வு நிறைந்ததாக, பரஸ்பர நம்பிக்கையால் உயிர்ப்பிக்கப்பட்டதாக இருந்தது என்று வலியுறுத்துகின்றது. கொடையளிக்கும் இறைவார்த்தை ஒளியாக, அன்பின் பரிசாகவும் பிரதிபலிப்பாகவும் நமது சமூகத்திற்கான அடையாளமாகவும் மாறுகின்றது. பேசுவதற்கு முன் செவிசாயுங்கள். இறைவார்த்தையை ஒரு செய்தியாக, புதையலாக, உதவியாக வரவேற்றுக் கொள்ளுங்கள். நமது தொடக்கத்திற்கு திரும்புவோம். அருங்காட்சியகத்திற்கு திரும்புவது போலல்ல, மாறாக நமது வாழ்வென்னும் தோற்றத்திற்கு திரும்புவோம். அமைதியான திரு நற்கருணை ஆராதனைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வாழ்வோம்.